வேட்டையன் படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்றது. அப்போது அமிதாப் பச்சன் குறித்து நடிகர் ரஜினி நெகிழ்ந்து பேசினார். அவர் பேசும் பொழுது, அமிதாப் பச்சன் பற்றி இன்றைய 2K கிட்ஸுக்கு தெரியாது. அவர்கிட்ட இருந்து அவ்வளவு விஷயங்கள் நான் கத்துக்கிட்டேன். அமிதாப் பச்சனும் ராஜீவ்காந்தியும் சேர்ந்து படிச்சவங்க. அமிதாப்ஜியோட அப்பா மிகப்பெரிய எழுத்தாளர். அவருக்கு இருந்த செல்வாக்குக்கு என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம். ஆனா அவருக்கு நடிக்கணும்னு விருப்பம் இருந்தது. ஆனால் அவங்க குடும்ப செல்வாக்கு இல்லாம தனியா கெரியருக்கு வந்தாரு. ஒருமுறை அமிதாப்ஜிக்கு பயங்கரமான விபத்து நிகழ்ந்தது. அந்த சமயத்துல இந்திரா காந்தி வெளிநாட்டுல ஒரு மாநாட்டுக்கு போயிருந்தாங்க. இவருக்கு விபத்துன்னு தெரிஞ்சதும் உடனடியாக இந்தியா வந்தாரு. அப்போதான் எல்லோருக்கும் தெரிஞ்சது ராஜீவ் காந்தியும் அமிதாப்ஜியும் சேர்ந்து படிச்சவங்கன்னு. அமிதாப்ஜி ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை ஆரம்பிச்சாரு. ஆனால் அது நஷ்டமாகிடுச்சு. அப்போ மும்பை சிரிச்சது. நல்ல இடத்துக்கு போன நிறைய பேர் எப்போடா விழுவான்னு காத்திருப்பாங்க. அப்போதும் அமிதாப்ஜி ஒரு இயக்குனர் வீட்டுக்கு போய் எனக்கு வேலை வேணும்னு சொல்லி இருக்காரு. வேலை செஞ்சாதான் சம்பளம் வாங்குவேன்னு சொன்னார். அப்புறம் டிவி ஷோ, பல்பொடி, ஷூ பாலிஷ் விளம்பரம்னு நிறைய அமிதாப் நடித்தார். மறுபடியும் வித்த வீடு எல்லாத்தையும் வாங்கினார். மேலே கீழன்னு வாழ்க்கை நகரும். டைம் ஒரு நைட்ல மேலவும் கூட்டிக்கிட்டு போகும், கீழவும் கூட்டிக்கிட்டு போகும். மன்னன் படத்தோட ஷூட்டிங்கில் ரவி ஒரு சின்ன குழந்தையை கூட்டிட்டு வந்தாங்க. அப்போ அந்த குழந்தையை நான் சிம்மாசனத்தில் வச்சு போட்டோ எடுத்தேன். இன்னைக்கு அனிருத் இசை சிம்மாசனத்தில் இருக்காரு என்றார்.